டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவரையும் விரைவில் சந்தித்து கூட்டணிக்கு அழைப்பு விடுக்க இருப்பதாக கூறியுள்ள அண்ணாமலை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக மு க ஸ்டாலின் மண்குதிரையில் அமர்ந்து கொண்டு காவிரி கரைக்கு செல்வதாகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் திமுகவின் எடுபிடி கட்சியாக இருப்பதாகவும் கடிந்துரைத்துள்ளார்.
உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி நேற்று சர்டிபிகேட் கொடுத்தார். இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படித்தான் நடந்திருக்கு. எந்த மாவட்டத்துல எட்டாண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ, ஊழல் பட்டம் கொடுத்தாரோ, இன்னைக்கு அதே மாவட்டத்துல அந்த ரெண்டு பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு. அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல மண் குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே எனக்கு கஷ்டமா இருக்கு. நானும் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட தொலைபேசியில சில நாட்களுக்கு முன்பு பேசும் பொழுது சென்னை வந்தவுடன் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்ப சென்னை வந்திருக்கிறாங்க சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு. நானும் ஒரு இரு நாட்கள் அண்ணன் டிடிவி அவர்களை நேரில் சந்திப்பதாக இருக்கின்றேன், ஒரு நட்பின் அடிப்படையில. ஆனா அண்ணன் டிடிவி அவங்க கிட்ட மறுபடியும் நான் வலியுறுத்துவதாக இருக்கின்றேன் தமிழகத்தினுடைய நலனுக்காக. அதனால அண்ணன் நேர்ல பார்த்துட்டு நான் உங்ககிட்ட பேசும்பொழுது மறுபடியும் நான் பேசுறேன்.
டிடிவியை தொடர்ந்து ஓபிஎஸ் சந்திக்க வாய்ப்பு இருக்கா? சந்திக்கும் போது கூட்டணிக்கு அழைப்பு விடுறதுக்கு வாய்ப்பு.
அண்ணா ஓபிஎஸ் அண்ணன் எப்பவுமே பாப்பாங்கன்னா, ஓபிஎஸ் அண்ணன் எப்பவும் அடிக்கடி பாக்குறதா, கண்டிப்பா ஓபிஎஸ் அண்ணையும் பார்ப்பேன். அரசியல் வேறு, கூட்டணி வேறு, நட்பு வேறு. பார்க்கும் பொழுது என்னுடைய கருத்தை நான் சொல்ல போறேன், அவங்க கருத்தை அவங்க சொல்ல போறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான அரசியலை தான் பாக்குறேன்.